நான் முப்பத்தி ஒரு வயதுடைய இளைஞர் ஒருவரின் வயலில் வேலைக்கு சென்று வந்தேன். நான் ஒரு விதவை. ஆனால் அந்த இளைஞர் பார்ப்பதற்கு மிகவும் அழகானவராக இருந்தார். ஒரு நாள் அவர் என்னை தன் புல்லட் வண்டியில் ஏற்றி தன் வீட்டிற்கு அழைத்து சென்றார். அங்கே அவர் தனது முழு வீட்டையும் எனக்கு காட்டினார். கடைசியில் மாடிக்கு அழைத்து சென்றார். அவருடைய வீடு மிக பெரியதாக இருந்தது. மேலும் மாடியில் நிறைய செடிகள் இருந்தன. அவர் ஒரு ரோஜா பூவை பறித்து எனக்கு மிகவும் அருகில் வந்தார். என்ன செய்வது என்று எனக்கு புரியவில்லை. அந்த நேரத்தில் அங்கே அருகில் வேறு யாரும் இல்லை. நானும் அவரும் மட்டுமே இருந்தோம். நான் மிகவும் பயந்து போனேன். அதன் பிறகு ஒரு விஷயம் நடந்தது. என் பெயர் அனிதா. எனக்கு இருபத்தி ஏழு வயது. இரண்டு வருடங்களுக்கு முன்பு என் கணவர் இறந்து விட்டார். அதனால் நான் விதவையானேன். அந்த விபத்துக்கு பிறகு என் வாழ்க்கை முழுவதுமாக மாறிவிட்டது. நான் முற்றிலும் தனிமையாகிவிட்டேன். துக்கத்திலும் நினைவுகளின் ஆழமான இருளிலும் தொலைந்து போனேன். என் பெற்றோர்கள் என்னை அவர்கள் வீட்டிற்கு அழைத்து சென்றார்கள். ஆனால் அங்கும் என் மனம் இருக்கவில்லை. ஏனென்றால் ஒவ்வொரு மூலையும் ஒவ்வொரு கணமும் என் கணவரை எனக்கு நினைவூட்டியது. மேலும் என் இதயத்தின் காயங்கள் மீண்டும் புதியதாகிவிடும். கடைசியில் சில மாதங்களுக்கு முன்பு நான் என் மாமாவுடன் வசிக்க சென்று விட்டேன். என் மாமா ஒரு சிறிய கிராமத்தில் வசித்து வந்தார். அவருக்கு சொந்தமாக நிலம் இல்லை. அதனால் அவர் மற்றவர்களின் வயல்களில் கூலி வேலை செய்து வந்தார்கள். நான் அங்கே சென்றபோது மாமாவும் மாமியும் தினமும் வேலைக்கு சென்று விடுவார்கள். நான் மட்டும் வீட்டில் தனியாக இருந்தேன். நான் சும்மாவே உட்கார்ந்திருந்ததால் வாழ்க்கை இன்னும் கடினமாகிவிடும் என்று மெல்ல மெல்ல உணர்ந்தேன். அதனால் ஒரு நாள் நான் மாமாவிடம் சொன்னேன், மாமா, எனக்கும் ஏதாவது ஒரு வயலில் வேலை வாங்கி கொடுங்கள், நானும் உங்களைப் போலவே வேலை செய்கிறேன் என்றேன். ஆரம்பத்தில் மாமா சம்மதிக்கவில்லை. நீ எவ்வளவு படித்த பெண், உன்னால் இந்த கடினமான வேலையை எப்படி செய்ய முடியும் என்றார். ஆனால் நான் பிடிவாதம் பிடித்தேன். கடைசியில் மாமா சம்மதித்து என்னை இன்னொருவரின் வயலுக்கு வேலைக்கு அழைத்து சென்றார். அடுத்த நாள் காலையில் நாங்கள் வயலுக்கு சென்றோம். வயலின் உரிமையாளர் ஒரு இளைஞர். அவருக்கு சுமார் முப்பத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டு வயது இருக்கும். நான் அவரை முதன் முதலில் பார்த்தபோது சில வினாடிகள் அப்படியே நின்றுவிட்டேன். ஏனென்றால் அவர் வெள்ளை நிற வேஷ்டி சட்டை அணிந்திருந்தார். மேலும் அவரது முகத்தில் ஒருவித எளிமையும் தன்னம்பிக்கையும் வெளிப்பட்டது. மாமா என் அறிமுகத்தை செய்து வைத்து, இவள் என் அக்கா மகள், இவளுடைய கணவர் இரண்டு வருடங்களுக்கு முன்பு இறந்து விட்டார். இவள் இப்போது எங்களுடன் இருக்கிறாள். இவளுக்கு வேலை தேவைப்படுகிறது. அதனால் தான் நேற்று உங்களிடம் பேசினேன் என்றார். உரிமையாளர் சில நிமிடங்கள் என்னை பார்த்தார். பிறகு உன் பெயர் என்ன என்று கேட்டார். நான் மெதுவாக என் பெயர் அனிதா என்று சொன்னேன். அவர் சிரித்து கொண்டே, சரி, அங்கே வேலை செய்யும் பெண்களுடன் நீயும் வேலையை தொடங்கலாம். அவர்களுக்கும் எவ்வளவு கூலி கிடைக்கிறதோ அதே அளவு கூலி உனக்கும் கிடைக்கும் என்றார். அவரது வார்த்தைகளை கேட்டவுடன் என் மனதில் ஒருவித மகிழ்ச்சி ஏற்பட்டது. நான் மாமாவை பார்த்தேன். பிறகு அந்த இளைஞரை பார்த்தேன். அறியாமலேயே அவரது முகம் என் மனதில் பதிந்துவிட்டது.
மெதுவாக நான் மற்ற பெண்களுடன் வேலையை தொடங்கினேன். அங்கே நான்கு பெண்கள் இருந்தார்கள். நான் அவர்களுடன் சேர்ந்து கொண்டேன். ஆரம்பத்தில் எனக்கு வேலை தெரியவில்லை. ஆனால் அவர்களை பார்த்து கற்றுக்கொள்ள ஆரம்பித்தேன். உரிமையாளர் பகலில் அவ்வப்போது வயலுக்கு வந்து அனைவரின் நலத்தையும் விசாரித்து வேலையை கண்காணிப்பார். அவர் என் கண்களை சந்திக்கும் போதெல்லாம் அவருடைய பார்வையில் ஒருவிதமான மென்மை இருக்கும். அது என் இதயத்தின் ஆழத்தை தொடும். மெதுவாக எனக்கு அவருடைய பெயர் தெரிய வந்தது. அவருடைய பெயர் பாலா. கிராமத்து பெண்களிடமிருந்து அவரது தந்தை சில ஆண்டுகளுக்கு முன்பு இறந்துவிட்டார் என்றும் இப்போது முழு வீட்டையும் வயலையும் அவர்தான் பார்த்து கொள்கிறார் என்றும் எனக்கு தெரிய வந்தது. அவர் மிகவும் புத்திசாலியும் நல்ல மனிதரும் என்றும் அனைவரையும் மதிக்கும் குணம் கொண்டவர் என்றும் எல்லோரும் சொன்னார்கள். நாட்கள் கடந்து சென்றன. நான் அங்கே வேலை செய்ய தொடங்கி கிட்டத்தட்ட எட்டு பத்து நாட்கள் ஆகிவிட்டன. இத்தனை நாட்களில் என் மனம் கொஞ்சம் லேசாகி இருந்தது. என் துக்கத்தின் சுமை சற்று குறைந்ததாக உணர்ந்தேன். ஒரு நாள் நான் வயலில் வேலை செய்து கொண்டிருந்த போது பாலா என் அருகில் வந்து மெதுவாக, அனிதா, எனக்கு அவசரமான வேலை ஒன்று இருக்கிறது, நீ என் கூட வீட்டுக்கு வருவாயா என்று கேட்டார். அவர் முதன்முறையாக என்னிடம் இப்படி பேசியதால் என் இதயம் வேகமாக துடித்தது. அவரிடம் ஒரு புல்லட் பைக் இருந்தது. நான் சிறிது தயங்கினேன். ஆனால் பிறகு சம்மதித்து அவர் பின்னால் உட்கார்ந்து கொண்டேன். வயலில் இருந்து அவரது வீடு கிட்டத்தட்ட இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் இருந்தது. நான் முதல் முறையாக ஒரு அறிமுகமில்லாத ஆணின் பைக்கில் பயணம் செய்தேன். அதுவும் இப்படி கிராமத்தின் திறந்த சாலையில். பைக் முன்னேறும் போது காற்று என் முகத்தில் பட்டது. எனக்கு ஒரு விசித்திரமான பயமும் இருந்தது. ஆனால் எங்கோ உள்ளுக்குள் ஒரு சிறிய மகிழ்ச்சியும் இருந்தது. பாதை மேடு பள்ளமாக இருந்தது. பல இடங்களில் குழிகள் இருந்தன. பைக் எப்போதாவது குதிக்கும் போது நான் அவர் கையை பிடித்து கொள்வேன். பாலாவும் அவ்வப்போது பைக்கின் கண்ணாடியில் என் பக்கம் பார்ப்பார். அவரது கண்களில் ஒரு விசித்திரமான மென்மையும் சொந்தக்கார பாவனையும் தெரிந்தது. நான் எதுவும் பேசவில்லை. அமைதியாக அந்த தருணத்தை மட்டும் நினைத்து கொண்டிருந்தேன். சிறிது நேரத்திற்கு பிறகு நாங்கள் அவரது வீட்டை அடைந்தோம். அவர் என்னை ஏன் அழைத்தார் என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் நான் அவர் வீட்டை கண்டபோது ஆச்சரியமடைந்தேன். இவ்வளவு பெரிய அழகான மற்றும் நன்கு அலங்கரிக்கப்பட்ட வீட்டை நான் என் வாழ்வில் பார்த்ததில்லை. நான் வீட்டிற்குள் நுழைந்த போது ஒரு வித்தியாசமான அமைதியை உணர்ந்தேன். நான் கை கால்கள் கழுவி உட்கார்ந்திருந்தேன். அப்போது பாலாவின் அம்மா வந்து மிகுந்த பாசத்துடன், மகளே, நீ கண்டிப்பாக களைப்பாகி இருப்பாய், இதோ தண்ணீர் குடி என்றார். அவரது புன்னகையில் அவ்வளவு பாசம் இருந்தது. என் மனம் உருகியது. சிறிது நேரம் கழித்து அவர், மகளே, எனக்கு சில பலகாரங்களும் இனிப்புகளும் செய்ய வேண்டும். காரச்சேவு, லட்டு இவை அனைத்தையும் நான் என் மகளுக்கு அனுப்ப வேண்டும். நீ எனக்கு உதவுவாயா என்று கேட்டார். அவர் பேசிய விதத்தில் இருந்த பாசம் என் இதயத்தை தொட்டது. என் வாழ்க்கை மீண்டும் ஒரு புதிய திருப்பத்தை நோக்கி நகரத் தொடங்கியுள்ளதோ என்று அந்த நொடியில் எனக்கு தோன்றியது. எனக்கு எப்போதும் இது போன்ற பலகாரங்கள் செய்வதில் நல்ல அனுபவம் இருந்ததால் நான் உடனே ஆம் என்று சொன்னேன். வயலில் வேலை செய்யும் ஒரு பெண்ணுக்கு நன்றாக சமைக்க தெரியும் என்று பாலா ஏற்கனவே தன் அம்மாவிடம் சொல்லியிருந்தார். ஒருவேளை அதனால்தான் அவரது அம்மா என்னை வீட்டிற்கு அழைத்திருக்கலாம்.
அன்று நானும் அவரது அம்மாவும் சேர்ந்து காரச்சேவும் லட்டும் செய்ய ஆரம்பித்தோம். நான் நாள் முழுவதும் வேலையில் ஈடுபட்டிருந்தேன். அந்த நேரத்தில் பாலா சில சமயம் நாங்கள் பேசுவதை கேட்பார், சில சமயம் டிவி பார்ப்பார். ஆனால் அவரது பார்வை மீண்டும் மீண்டும் என் பக்கம் திரும்பும். எப்போதெல்லாம் எங்கள் கண்கள் சந்திக்குமோ அப்போதெல்லாம் என் இதயத்தில் ஒரு விசித்திரமான துடிப்பு ஏற்படும். சொல்லப்படாத ஏதோ ஒன்று எங்களுக்குள் இணைவது போல் இருந்தது. மாலையில் அவரது அம்மா எனக்கு மிகவும் நன்றி தெரிவித்தார். என்னை புகழ்ந்து, மகளே, இன்று நீ எனக்கு மிகவும் உதவினாய் என்று சொல்லி காரச்சேவையும் லட்டையும் ஒரு டப்பாவில் நிரப்பி கொடுத்தார். பிறகு பாலாவிடம், இவளை வீட்டில் கொண்டு போய் விடு என்று சொன்னார். பாலா மீண்டும் என்னை தன் புல்லட் வண்டியில் ஏற்றி மாமா வீட்டுக்கு கொண்டு போய் விட்டார். அவர் மாமாவிடம், உங்கள் அக்காள் மகள் மிகவும் நன்றாக வேலை செய்கிறார், இன்று அம்மாவுக்கு பெரிய உதவியாக இருந்தது என்று சொன்னார். இதை கேட்டு மாமா மகிழ்ச்சியடைந்தார். நான் பைக்கிலிருந்து இறங்கும் போது பாலாவை பார்த்து லேசாக சிரித்தேன். அவரும் என்னை பார்த்து ஒரு கள்ள சிரிப்பு சிரித்தார். அதில் சொல்லப்படாத ஏதோ ஒன்று மறைந்திருந்தது. அந்த இரவு நான் தூங்க சென்றபோது அதே தருணங்கள் என் மனதில் மீண்டும் மீண்டும் வந்து கொண்டிருந்தன. நான் அவர் கூட புல்லட்டில் சென்றது, பிறகு கண்ணாடியில் என்னை பார்த்து லேசாக சிரித்தார். அந்த நினைவுகள் மிகவும் இனிமையாக இருந்தன. அவரது நினைவுகளிலேயே எனக்கு தூக்கம் வந்தது. அடுத்த நாள் காலையில் மீண்டும் பாலா வந்தார். ஏனென்றால் இன்னும் சில பலகாரங்கள் செய்ய வேண்டியிருந்தது. அன்று நானும் அவரது அம்மாவும் சேர்ந்து முறுக்கு மற்றும் குலோப் ஜாமுன் செய்ய ஆரம்பித்தோம். வேலை செய்யும் போது அவரது அம்மாவின் இயல்பான பாசமும் சொந்தம் கொண்டாடும் தன்மையும் என் மனதை தொட்டது. மாலையில் தேநீர் தயாரான போது அவர், மகளே, இந்த ஒரு கப் தேநீரை பாலாவிடம் கொடுத்து வா என்றார். நான் தேநீருடன் அவரது அறைக்கு சென்றேன். அவர் ஏதோ படித்து கொண்டிருந்தார். நான் தேநீர் கோப்பையை அவர் முன் வைத்தபோது அவர் நிமிர்ந்து பார்த்தார். அவரது பார்வைகள் மிகவும் அமைதியாகவும் பாசத்துடனும் இருந்தன. என் இதயம் நின்று போனது போல் இருந்தது. அந்த கணம், எங்கள் கண்களின் சந்திப்பு ஒரு புதிய உறவின் ஆரம்பம் என்று நான் உணர்ந்தேன். நான் தேநீர் கோப்பையை அவரிடம் கொடுக்க கையை முன்னோக்கி நீட்டிய போது எங்கள் கைகள் லேசாக தொட்டன. அந்த கணம் அப்படியே நின்றது போல் இருந்தது. பாலா சிரித்தார். என் கன்னங்களில் வெக்கத்தின் லேசான சிவப்பு படர்ந்தது. அவர் மெல்லிய குரலில், இங்கே கொஞ்சம் உட்காரு என்றார். ஆனால் நான் உட்காரவில்லை. அப்போது அவரது அம்மாவின் குரல் வந்தது. அட பாலா, இரண்டு நாட்களாகிவிட்டது, நீ இன்னும் உன் வீட்டை காட்டவில்லையே இவளுக்கு. பாலா சிரித்து கொண்டே, அடடா அம்மா, உண்மையிலேயே மறந்துவிட்டேன் என்றார். பிறகு நாங்கள் இருவரும் வீட்டை சுற்றி பார்க்க சென்றோம். ஒவ்வொரு அறையாக சுற்றும் போது நான் வீட்டின் பிரம்மாண்டத்தை பார்த்து கொண்டே இருந்தேன். கடைசியில் நாங்கள் மாடிக்கு சென்றோம். அங்கே தொட்டிகளில் பலவிதமான செடிகள் இருந்தன. அவற்றில் சில ரோஜா மலர்கள் பூத்திருந்தன.
பாலா ஒரு ரோஜா பூவை பறித்தார். என் கண்களை பார்த்தவாறு என் அருகில் வந்து அந்த பூவை என் கையில் கொடுக்க முயன்றார். என் இதயம் வேகமாக துடிக்க ஆரம்பித்தது. அதை வாங்கலாமா வேண்டாமா என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் நான் அறியாமலேயே அவர் கையை பிடித்து அந்த பூவை வாங்கி கொண்டேன். உடைந்த இரண்டு ஆத்மாக்களின் காயங்களுக்கு யாரோ மருந்து போட்டது போல இருந்தது. அந்த நேரத்தில் எனக்கு ஒருவித வித்தியாசமான பாதுகாப்பு, பாசம் மற்றும் சொந்தம் என்ற உணர்வு ஏற்பட்டது. அதே நேரத்தில் பாலா மெதுவாக என் அருகில் வந்து, அனிதா, எனக்கு உன்னை பிடிக்கும். உன் அழகு மட்டுமல்ல, உன் மனம், உன் எளிமை, உன் குணம். என் அம்மாவை நீ எப்படி பார்த்து கொள்கிறாயோ அதே போல் என் வாழ்க்கையையும் நீ பார்த்து கொள்ள முடியும் என்று நான் நம்புகிறேன். என்னை காதலிப்பது மட்டுமல்லாமல் என் அம்மாவையும் தன் தாயைப் போல ஏற்றுக்கொள்ளும் ஒரு பெண்ணைத்தான் நான் எப்போதும் தேடிக்கொண்டிருந்தேன் என்றார். அவரது கண்களில் உண்மையான அன்பு தெளிவாக தெரிந்தது. ஆனால் என் மனதில் ஒரு வேறுபட்ட போராட்டம் தொடங்கியது. நான் நடுங்கியவாறே, பாலா, ஆனால் உனக்கு தெரியும் நான் விதவை என்று. என் கணவர் இறந்து இப்போது இரண்டு வருடங்கள் மட்டுமே ஆகிறது. உன் அம்மா, உன் குடும்பம் என்ன சொல்லும் என்றேன். பாலா என் கண்களை பார்த்து உறுதியான குரலில், நான் அம்மாவிடம் பேசுகிறேன், நீ கவலைப்படாதே என்றார். நாங்கள் பேசிக் கொண்டிருக்கும் போதே கீழே இருந்து அவரது அம்மாவின் குரல் வந்தது. அடே பாலா, மேலே என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? இவ்வளவு நேரமாகிறது, கீழே வாருங்கள். நாங்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டு அமைதியாகிவிட்டோம். ஆனால் அந்த பார்வையில் இப்போது வார்த்தைகள் தேவைப்படவில்லை. எல்லாம் சொல்லப்பட்டு விட்டது. நாங்கள் இருவரும் அந்த கணம் மாடியிலிருந்து கீழே சென்றோம். ஆனால் எங்கள் பார்வைகள் இன்னும் ஒன்றோடு ஒன்று இணைந்தே இருந்தன. அந்த பார்வைகளில் ஏதோ சொல்லப்படாத கதை மறைந்திருந்தது போல. நாட்கள் கடந்து சென்றன. வயலில் வேலை செய்யும் சாக்கில் நாங்கள் சந்தித்து வந்தோம், பேசினோம், ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ள ஆரம்பித்தோம். எங்கள் காதல் எப்போது இதயத்தின் ஆழத்தில் இறங்கியது என்று எங்களுக்கே தெரியவில்லை. மூன்று நான்கு மாதங்கள் இதே போல் கடந்தன. ஒரு மதியம் பாலா வயலுக்கு வந்து, அனிதா, இன்று வீட்டுக்கு வா, முக்கியமான வேலை இருக்கிறது என்றார். நான் அவருடன் சென்றேன். ஆனால் அன்று என் வாழ்க்கை நிரந்தரமாக மாறப்போகிறது என்று எனக்கு தெரியாது. அவர் என்னை நேராக தன் தாயின் முன் அழைத்து சென்றார். அவரது அம்மா என்னை பார்த்து கொண்டிருந்தார். நான் பயந்து போய் தலையை குனிந்தபடி நின்றிருந்தேன். என் கண்களில் கண்ணீர் நிரம்பி வழிந்தது. அப்போது அவரது அம்மா மெல்லிய குரலில், பாலா சொல்வது உண்மையா மகளே என்று கேட்டார். நான் நடுங்கும் குரலில், என்ன அம்மா என்று கேட்டேன். அதற்கு அவர், என் மகனுக்கு உன்னை பிடித்திருக்கிறது என்று சொல்கிறான், அவன் உன்னை திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறான் என்றார். இதை கேட்டதும் என் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தது. வார்த்தைகள் தொண்டையில் சிக்கி கொண்டன. அப்போது அவரது அம்மா என் அருகில் வந்தார். என் கண்ணீரை துடைத்தார். என்னை பார்த்து, நீ என் மருமகளாக வருவது எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. அனிதா, நீ உண்மையானவள், கடின உழைப்பாளி. என்னை மிகவும் நீ கவனித்துக் கொள்கிறாய். விதவை என்றால் என்ன? உனக்கும் ஒரு புதிய வாழ்க்கை வாழ உரிமை உண்டு. மேலும் நீ என் மகளாக இந்த வீட்டிற்கு வந்தால் நான் மிகவும் பெருமைப்படுவேன் என்றார். அந்த கணம் என் இருண்ட வாழ்க்கையில் ஒரு புதிய சூரியன் உதயமானது போல உணர்ந்தேன்.
துக்கத்தின் இருளில் இருந்து வெளியேறி அன்பு, நம்பிக்கை மற்றும் பாசத்தின் வெளிச்சத்தில் காலடி எடுத்து வைப்பது போல உணர்ந்தேன். நான் மாமாவிடம் பேசுவேன் என்று முடிவு செய்தேன். உண்மையில் நாங்கள் பாலாவின் தாயின் ஆசீர்வாதத்தை பெற்றபோது எங்கள் கண்களில் இருந்து மகிழ்ச்சியின் கண்ணீர் கொட்டியது. ஏனென்றால் இந்த உறவு இரண்டு இதயங்களின் பிணைப்பு மட்டுமல்ல, இரண்டு குடும்பங்களின் இணைப்பாக இருந்தது. அதன் பிறகு பாலா என்னை என் வீட்டில் கொண்டு போய் விட்டார். பிறகு சிறிது காலம் கழித்து அவர் என் மாமாவையும் மாமியையும் அழைத்து சென்றார். பாலாவின் அம்மா தானே முன்வந்தார். அவர் என் மாமா மாமியிடம் மிகுந்த அன்புடன் பேசினார். நாங்கள் உங்கள் மகளை எங்கள் மகளாகவே ஏற்றுக்கொள்வோம். அவளுக்கு எங்கள் வீட்டில் மகளின் இடத்தை கொடுப்போம் என்று சொன்னார். அவரது இந்த பாசமான வார்த்தைகள் என் மாமா மாமியின் மனதில் இருந்த எல்லா சந்தேகங்களையும் போக்கியது. இவ்வளவு பெரிய வசதியான குடும்பம் என் திருமணத்திற்காக முன்மொழிவு கொண்டு வந்ததை அவர்களால் ஆரம்பத்தில் நம்பவே முடியவில்லை. அது அவர்களின் கற்பனைக்கு அப்பாற்பட்ட ஒரு கனவு நனவானது போல இருந்தது. ஒரு சில நாட்களிலேயே கிராமத்தில் மிகவும் கோலாகலமாக தெய்வங்களின் சாட்சியாக பெரிய கோவிலுக்கு முன்னால் எங்கள் திருமணம் நடந்தது. அன்று கிராமம் முழுவதும் கூடியிருந்தது. சிலர் கிசுகிசுத்து கொண்டிருந்தனர். ஆனால் சிலருடைய முகத்தில் பெருமையும் சந்தோஷமும் இருந்தது. எங்கள் உண்மையான காதல் இறுதியாக வெற்றி பெற்றுவிட்டது. சமூகம் என்ன சொல்லும் என்று நாங்கள் கவலைப்படவில்லை. ஏனென்றால் எங்கள் இதயங்களில் இருந்த காதலை விட எங்களுக்கு வேறு எதுவும் பெரிதாக இல்லை. திருமணத்திற்கு பிறகு எங்கள் வாழ்க்கை உண்மையிலேயே மாறிவிட்டது. நானும் பாலாவும் ஒருவரோடு ஒருவர் அழகான பாசமான வாழ்க்கையை வாழ ஆரம்பித்தோம். இப்போது என் வயிற்றில் பாலா மற்றும் என் காதலின் அடையாளமாக ஒரு சின்னஞ்சிறு உயிர் வளர்ந்து வருகிறது. எங்கள் உறவை மேலும் வளப்படுத்தும் ஒரு சிறிய வாழ்க்கை. என் மாமியார், அதாவது பாலாவின் அம்மா, மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறார். என் ஒவ்வொரு சிறிய மற்றும் பெரிய விஷயத்திலும் அவர் மகிழ்ச்சி அடைகிறார். எங்கள் இல்லம் இன்று மகிழ்ச்சியால் நிரம்பி உள்ளது. ஒவ்வொரு நாளும் புதிய நம்பிக்கையை கொண்டு வருகிறது. நண்பர்களே, சில சமயங்களில் சமூகம் சொல்வது சரியாகவும் இருக்கலாம், தவறாகவும் இருக்கலாம். ஆனால் காதல் உண்மையாகவும் சுயநலமற்றதாகவும் இருந்தால் அதைவிட பெரிய சக்தி வேறில்லை. நானும் பாலாவும் செய்தது முற்றிலும் சரியானது என்று நான் முழுமையாக நம்புகிறேன். ஏனென்றால் உண்மையான காதலை விட இந்த உலகில் வேறு எந்த தர்மமோ கடமையோ இல்லை. விதவையாக இருப்பது வாழ்க்கையின் முடிவல்ல, மாறாக ஒரு புதிய தொடக்கத்திற்கான சாத்தியம். உண்மையான அன்பு என்பது சூழ்நிலை, சமூகம் மற்றும் சடங்குகளின் சுவர்களை உடைத்து கொண்டு வாழக்கூடியது. உங்கள் மனம் தூய்மையாக இருந்தால், உங்கள் உணர்வுகள் உண்மையாக இருந்தால் சமூகம் என்ன சொல்லும் என்று கவலைப்பட வேண்டியதில்லை. உண்மையான தைரியம் என்பது ஒரு நபர் தன் மனதின் குரலை கேட்டு தன் வாழ்க்கையில் உண்மையான மகிழ்ச்சியை கொண்டு வரும் ஒருவரை ஏற்றுக்கொள்வதுதான். எனவே நண்பர்களே, காதலை ஒருபோதும் பலவீனமாக கருதாதீர்கள். ஏனென்றால் உண்மையான காதல்தான் மனிதனை மீண்டும் வாழ கற்றுக் கொடுக்கிறது. இது எங்கள் கதை மட்டுமல்ல, உண்மையான மற்றும் சுயநலமற்ற காதலின் நம்பிக்கை வைக்கும் ஒவ்வொரு இதயத்தின் கதை இது. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் வீடியோவை லைக் செய்யுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.